Welcome CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் என்ஜிஓ காலனி தாண்டி முகிலன் விளை ஜங்ஷன் வருது. 4 கிலோமீட்டர் நாகர்கோவில் டவுன்லேருந்து முகிலன் விளைக்கு 4 கிலோமீட்டர் வரும். அந்த முகிலன் விளை ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக இன்னும் ஒரு கிலோமீட்டர் போயாச்சுன்னா அந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. இது ஒரு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. ரோடு வசதி நீங்கள் பார்க்கும்போது 30 அடி தார் சாலை அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே புதிய புதிய வீடு கட்டிட்டு இருக்காங்க. வீடு நல்ல மாடலாக உங்களுக்கு புது மாடலில் பண்ணியிருக்காங்க. எல்லாமே தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிவி ஸ்டாண்டு அமைச்சிருக்காங்க, கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க, பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வீடு நல்ல பிரமாதமாக அழகாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு மாடி வீடு தான் உங்களுக்கு. 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். வீடை சுற்றி வர மாதிரி நல்ல இடங்கள் இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. வீட்டு மின் பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது கார் பார்க்கிங் வசதி இருக்குது. பக்கத்தில் நேர் ஏத்தாலே புது வீடு கட்டிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா வசதியோட நல்ல approved plot, DTC approved plot. Loan போட்டு நீங்கள் வீடு வாங்கலாம். கொஞ்சம் நீங்கள் ரூபா வச்சுக்கிட்டு மீதி லோன் போட்டுக்கலாம். ஏன்னா டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு சொல்லும்போது லோன் உங்களுக்கு எந்த பேங்க்லேயும் உங்களுக்கு தருவாங்க. அப்படி தான் இன்றைக்கி ஒரு வீடு வந்திருக்கு. வீடு நல்லா பாருங்கள், புதிய வீடு தான், எல்லாத்துக்கும் வசதியான வீடு. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல வாஸ்து உள்ள மனை. வீடும் அழகாக கட்டியிருக்காங்க. நாகர்கோயிலேருந்து அவுட்டரில் கட்டியிருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு இந்த 3 சென்ட்டு 3.5 சென்ட் இடத்துக்கும் வீட்டுக்கும் ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 59 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இதே வீடு நம்ம டவுன் பகுதியில் நாகர்கோயில் இருந்துன்னா இன்றைக்கி 1 கோடிக்கு சேல்ஸ் ஆகக்கூடிய வீடு. நாகர்கோயிலேருந்து 4 கிலோமீட்டர் தள்ளி இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நல்லா குறைஞ்ச ப்ரைஸில் வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம்.
என்னைய மாதிரி.